அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இச்சை நீர் வெளிப்பட்டால் உள்ளாடையை மாற்றிவிட்டா தொழுகையை மேற்கொள்ள வேண்டும் என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்தவரையில் எந்தவித செய்திகளும் இதை உறுதிப்படுத்துவதற்கு கிடையாது. ஒருவருக்கு இச்சை நீர் வெளிப்பட்டால் அவர் கட்டாயம் உள்ளாடையை மாற்றிவிட்டுத்தான் தொழ வேண்டும் என்பது கிடையாது. இந்த இச்சை நீர் என்ற ஒன்று இருக்கிறது, அதே போல் அதற்கு மதி என்று அரபியில் சொல்வார்கள். மணி என்ற ஒன்று இருக்கிறது, அதுக்கு விந்து என்ற கருத்துப்பட இருக்கிறது. எனவே இந்த இரண்டையும் பொறுத்தவரையில் இரண்டுக்கும் இரண்டு விதமான சட்டம். மணி அதாவது விந்து வெளிப்பட்டால் ஒருவர் கட்டாயம் குளிக்க வேண்டும், குளித்து விட்டுத்தான் தொழுகையை மேற்கொள்ள வேண்டும். என்றாலும் மதி என்று சொல்லப்படுகின்ற இச்சை நீரை பொறுத்தவரையில் குளிப்பு கடமையாக்காது. அது வெளிப்பட்டால் குளிப்பு கடமையாக்காது. அது சிறியதொரு திரவம் போல இருக்கும், நீரை போன்ற திரவம். இதை பொறுத்தவரையில் இது வெளிப்பட்டால், இது இச்சையின் காரணமாக வரக்கூடியது. இது வெளிப்பட்டால் ஒருவர் உது செய்து கொண்டால், அந்த இடத்தை கழுவிவிட்டு உது செய்து கொண்டால் போதுமானது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்தவரையில் அதிகமாக இச்சை நீர் வெளிப்படக்கூடிய ஒருவர் நபி அவர்களிடத்தில் கேட்பதற்கு வெட்கப்படுகிறார். அபூ கத்தாதா என்ற நபித்தோழரை அனுப்புகிறார்கள். அனுப்பி கேட்டபோது நபி அவர்கள் சொன்னார்கள், அதற்கு உது செய்து கொண்டால் போதும் என்று சொன்னார்கள். எனவே இதை பொறுத்தவரையில் இது உதுவை கடமையாக்கக்கூடியது. மணி அதாவது விந்தை பொறுத்தவரையில் அது குளிப்பை கடமையாக்கக்கூடியது. மணியோ அல்லது மதியோ, இந்த விந்து அல்லது இச்சை நீர் இரண்டுமே ஆடையில் பட்டால் அந்த ஆடையை மாற்ற வேண்டும் என்ற செய்திகள் கிடையாது. நபி அவர்கள் விந்து வெளிப்பட்ட ஆடையை காய்ந்தவுடன் அதே ஆடையை இட்டு தொழுதார்கள் என்ற செய்தியை பார்க்கலாம். எனவே அது குளிப்பு கடமையாக்கக்கூடியது என்ற காரணத்தினால் அது காய்ந்ததற்கு பின்னால் நபி அவர்கள் அந்த ஆடையை சுரண்டி விட்டு அந்த இடத்திலே அந்த ஆடையை போட்டுக்கொண்டு தொழுவார்கள் என்ற செய்திகளை பல கிரந்தங்களிலே எங்களுக்கு பார்க்கலாம். அதே போலதான் இதுவும் உள்ளாடையை மாற்றோ மாற்ற வேண்டும் என்ற கட்டாய தேவைகள் கிடையாது. ஒருவர் அதே உள்ளாடையுடன் தொழுவதாக இருந்தால் தொழலாம், அல்லது மாற்றிவிட்டு தொழுவதாக இருந்தாலும் மாற்றிவிட்டு தொழலாம். ஆனால் கட்டாயம் மாற்ற வேண்டும் என்பது கிடையாது.